தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டு கோடி உறுப்பினர்கள் என்ற இலக்கை எட்டும் விதமாக உறுப்பினர் சேர்க்கை அணியில் தமிழ்நாட்டில் உள்ள இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டுள்ளனர். ஊருக்கு ஊர், வீதிக்கு வீதி, வீட்டிற்கு வீடு வெற்றி பேரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை பணிகளை மேலும் தீவிரப்படுத்தும் விதமாக இருநூற்று முப்பத்து நான்கு சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பொறுப்பாளர்களை தவெக நியமித்திருப்பதாக சொல்லப்படுகிறது.
வாக்களிப்பதை எளிமையாக்கும் முயற்சியாக மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் வேட்பாளர்களின் வண்ண புகைப்படங்கள் இடம்பெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த புதிய அறிவிப்பின்படி வாக்காளர்கள் எளிதில் அடையாளம் காணும் வகையில் முதல் முறையாக வேட்பாளர்களின் வண்ண புகைப்படங்கள் இடம்பெறும். வாக்காளரின் பெயர் மற்றும் வரிசை எண்கள் பெரிய மற்றும் தடிமனான எழுத்துக்களில் அச்சிடப்படும். இந்த புதிய முறை பீகாரில் நடைபெறும் தேர்தல்களில் முதலில் நடைமுறைப்படுத்தப்பட உள்ளது. காசா மீது இஸ்ரேல் தரைப்படை தாக்குதலை தொடங்கியுள்ள நிலையில் அப்பகுதி முழுவதும் புகைமூட்டத்துடன் காணப்பட்டது. இன்னும் மூவாயிரம் ஹமாஸ் போராளிகள் அங்கு இருப்பதாக இஸ்ரேல் கூறி வருகிறது. இந்த நிலையில் காசா நகரத்திற்குள் நகர்ந்து வரும் இஸ்ரேல் படைகளால் காசாவிலிருந்து மக்கள் தெற்கு நோக்கி நகர்ந்து வருகின்றனர்.
ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடைபெற்று வரும் உலக தடகள சாம்பியன்ஷிப் போட்டியின் ஈட்டி எறிதல் பிரிவில் இந்தியாவைச் சேர்ந்த தங்க மகன் நீரஜ் சோப்ரா இறுதிப் போட்டிக்கு முன்னேறியுள்ளார். தனது முதல் முயற்சியிலேயே எண்பத்து நான்கு புள்ளி எட்டு ஐந்து மீட்டர் தூரம் ஈட்டியை எறிந்து நீரஜ் சோப்ரா இறுதிப் போட்டிக்கு முன்னேறினார். இந்திய நேரப்படி இன்று மதியம் நான்கு மணியளவில் ஈட்டி எறிதல் இறுதிப் போட்டி நடைபெறவுள்ள நிலையில் நீரஜ் சோப்ரா தங்கம் வெல்வாரா என எதிர்பார்ப்பு ஏற்பட்டிருக்கிறது.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.